بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். ஜக்காத்தை ஒவ்வொரு தனிநபரும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப கொடுப்பதா அல்லது அது கூட்டாக நிறைவேற்றப்பட வேண்டுமா என்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி இங்கே கேட்கப்படுகிறது. உண்மையிலேயே ஜக்காத்தை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையில் இருந்த அரசுதான் அதை பொறுப்பேற்று ஜக்காத்தை வசூலித்து விநியோகம் செய்தது என்பதை நாம் ஹதீஸ்களின் மூலம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை வசூலிப்பதற்காக வேண்டி சில சஹாபாக்களை பொறுப்பாக்கி அவர்கள் உரிய இடங்களுக்கு போய் ஜக்காத்துகளை சேமித்து கொண்டு வருவார்கள். பிறகு அது தகுதியானவர்களுக்கு விநியோகிக்கப்படும். அதிலே ஜக்காத் வசூலிக்கிறவர்களுக்கும் ஒரு பங்கு கொடுக்கப்படும் என்பதையும் நாம் ஜக்காத்துடைய சட்டத்திலே அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே இஸ்லாமிய அரசு இருக்குமாக இருந்தால் அரசு ஜக்காத்தை வசூலிக்கும், நாம் அரசாங்கத்திற்கு அந்த ஜக்காத்தை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அரசுகள் இல்லாமல் சிறுபான்மையினராக முஸ்லிம்கள் வாழக்கூடிய இடங்களை பொறுத்தவரையில் ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உதைமீன் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஜக்காத்தை அந்தந்த நாடுகளில் உள்ள சில நலன்புரி அமைப்புகள் அல்லது தாவா அமைப்புகள் வசூல் செய்து கொடுக்குமாக இருந்தால் அவர்களுக்கு நாம் ஜக்காத்தை கொடுப்பதில் குற்றமில்லை. அவர்களிடத்தில் ஜக்காத்தை கொடுக்கும் போது அவர்கள் நீதியாக நேர்மையாக நடந்து கொள்வார்களா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு அவர்களிடம் நம்முடைய ஜக்காத்தை கொடுக்கலாம். ஆனால் அதை விடவும் தனித்தனியே அவரவர் தங்களுடைய சொத்துக்களை கணக்கு பார்த்து தகுதியானவர்களுக்கு அவர்களுடைய கைகளால் கொண்டு போய் சேர்ப்பது மிகவும் சிறந்தது என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். ஏனென்றால் அதிலே ஒரு மன திருப்தியும் ஒரு நம்முடைய ஜக்காத் சரியான முறையில் நிறைவேற்றப்பட்டு விட்டது என்ற நம்பிக்கையும் நமக்கு வரும் என்று ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலேயே இந்த கருத்து தான் இந்த இடங்களில் பொருத்தமானதாக தென்படுகிறது. ஏனென்றால் சில நேரங்களில் நம்முடைய குடும்பத்திலேயே ஜக்காத்திற்கு தகுதியானவர்கள் இருப்பார்கள். ஜமாத்துகளிடம் ஜம்மியாக்களிடம் நாம் அவற்றை ஒப்படைக்கும் போது அவர்களுக்கு அந்த ஜக்காத் போய் சேராமல் அவர்கள் அவர்களுடைய கஷ்டத்திலும் அவர்களுடைய வறுமையிலும் அவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நாம் அவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கும் போது இரண்டு நன்மைகளை பெறுகிறோம். ஒன்று, ஜக்காத்தை கொடுத்து விட்டோம் என்கிற நன்மையை பெறுகிறோம். இரண்டாவது, நம்முடைய இன உறவுகளை பேணிவிட்டோம் என்கிற நன்மையும் நாம் ஒரே நேரத்தில் பெறக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய அரசு இருக்குமாக இருந்தால் ஜக்காத் கூட்டாக நிறைவேற்றப்படும். இஸ்லாமிய அரசு இல்லாத இடங்களாக இருந்தால் அல்லது அந்த ஏற்பாடு இல்லாத நாடுகளாக இருந்தால் அவரவர் தனித்தனியே கொடுப்பது சிறந்தது. கூட்டாக கொடுக்க விரும்பினால் அதில் எந்த தடையும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம்.